தெரியல எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு.
நீ போட்டியா முதல்ல?
ஆ போட்டேன்.
சரி பார்.
நீ பேசுறதெல்லாம் தான் வீடியோ போயிட்டு இது போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நல்ல உள்ளவங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறு சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம சிறு சேமிப்பு அப்படின்றது உண்டியல் தான். நம்ம உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை சேர்த்து வச்சுருப்போம். அந்த மாதிரி சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 100 ரூபாய், அப்புறம் 500 ரூபாய், அந்த மாதிரிலாம் நான் இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி நம்ம வந்து இந்த உண்டியலை வந்து உடச்சி இதில் எவ்வளோ இருக்குது அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். நமக்கும் தேவைப்படுது ஒரு அமௌண்ட்டு, அதனால தான் இன்னைக்கு இதை உடச்சி பார்க்கலான்னு இருக்கேன். நீங்கள் இந்த உண்டியலில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இதை நம்ம இப்போ உடச்சி பார்த்துடலாமா அவங்க முன்னாடியே? இதுக்கு வந்து நான் பர்மிஷன் ஒருத்தவங்கள்ட்ட கேட்கணும். எங்கள் வீட்டில் உள்ள ப்ரோ கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டுடலாமா உண்டியலில் உடச்சி எவ்வளோ இருக்குது அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு? ஏன்னா உடச்சா ஏன் உடச்சா எதுக்கு உடச்சேன்னு கேள்வி 1008 கேள்வி கேட்பாங்க. அதனால நம்ம இப்போ ஃபோன் பண்ணிடலாம், சரியா? ஓகே. அதே மாதிரி இப்போ வந்து ஃபோன் பண்ணி நம்ம வந்து கேட்டோங்க, வீடியோ போடுறதுக்கு எதுவும் இல்லை, அதனால் என்னோட உண்டியலை உடைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். யாரோட உண்டியல்னு கேட்டாங்க. என்னோட உண்டியல் தான் அப்படின்னு நான் சொன்னேன். எவ்வளோ சேர்த்து வச்சிருக்க நீ ஃபஸ்ட்டு அதில் அமௌண்ட் போட்டியான்னாங்க. நான் அமௌண்ட்லாம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம இந்த முறை உண்டியலை உடைச்சிடலாம். இங்கே பாருங்க, இதுக்கு ஏன் நோட்டு பென்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா, இப்போ உண்டியலை உடைக்க போகிறேன். உண்டியலை உடைச்ச உடனே நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன் கவுண்ட் பண்ணுறதுக்கு. 1 ரூபாய் எவ்வளோ, 2 ரூபாய் எவ்வளோ, 5 ரூபாய் எவ்வளோ, 10 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி நம்ம இதை பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து சொல்லித்தாங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் அவங்க கையில் கொடுத்தா ஒரு சின்ன சின்ன குட்டி, இப்போ வந்து பிளாஸ்டிக்கில் இல்லை இந்த மாதிரி மண் இதில் எல்லாமே வந்துருச்சு. இது உடஞ்சிரும் சீக்கிரம், ஃபஸ்ட் தவறி விட்டுட்டோன்னா. அதனால் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருங்க. அந்த குழந்தைங்களுக்கு அதை போட கற்றுக் கொடுத்துருங்க. இப்போ வந்து ஆன்லைனில் கூட வந்துருச்சு இந்த 1 ரூபாய் 2 ரூபா அப்படின்ற மாதிரி போடுற மாதிரி. அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சேமிப்பு பண்ணுவாங்க. சின்ன வயசுலேருந்து அதை கற்றுக்கும் போது அவங்களுக்கு பெரிய ஹாப்பியாக இருக்கும். நல்ல விஷயங்கள் அதெல்லாம், சரிங்களா? சரி, என்ன ஜோதி உண்டையில எடுத்து கையில் வச்சுக்கிட்டு சும்மா குலுக்கிண்டு உக்காந்துருக்க, அது உடையாம அதில் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ஆர்வத்தோடு நீங்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே? சரி உடைச்சிடலாம். முருகா பெருமாளே, இன்னைக்கு உடைச்சி இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறேன். உடைக்கிறதுக்கும் மனசு வரல, ஆனால் உடச்சே ஆகணும். இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த சில்லற அமௌண்ட்லாம் வருதா பார்க்கலாம். 500 ரூபாய் நோட்டு தான் எட்டி பார்க்குது.
இதை இப்படி கவுத்து வச்சுட்டு உடைக்கிறேன் உடைக்கிறேன் உடைக்கிறேன். விரல் விட்டுருச்சே. இப்போ எடுத்து கட்டி பார்த்துடலாமா? இதை கொட்டுறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். எனக்கும் தயவு செஞ்சு உங்களோட முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்னோடய வீடியோ எல்லாமே போய் பாருங்கள். எதுவும் வல்கராக போட்டிருக்க மாட்டேன், தவறாக போட்டிருக்க மாட்டேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். டண்டடை பபோ, எனக்கு உடைக்க மனசு வரல. இதில் இவ்வளோதான் அமௌண்ட்டு சேர்ந்துருக்கு. இன்னும் நிறைய சேர்ந்த உடனே நான் டமால்னு உடச்சி வீடியோ போட்டுடலாம், சரியா? யாரும் திட்டாதீங்க ப்ளீஸ். எனக்கு இப்போதைக்கு அமௌண்ட் அர்ஜென்ட்டு தான், உடைக்கலாம் தான் எடுத்தேன். ஆனால் மனசு வரல. இது நிறைய சேர்ந்த பிறகு உடைக்கலாம், சரியா? ஓகே, பாய் பாய். யாரும் திட்டாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாரம் இல்லை, இன்றைக்கி என்ன கிழமை? திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமெலாம் நான் இந்த உண்டியலை நான் உடைக்கிறேன், வீடியோ அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக, promise. Okay okay, bye bye, tata, see you, I love you all guys.